முறைப்பாடு செய்ய சென்ற சிறுமியுடன் காதல், போலீஸ் சர்ஜென்ட்டுக்கு நாற்பத்தைந்து வருட சிறை தண்டனை. ஐஸ் போதைப் பொருளுடன் கைதான அரச உத்தியோகத்தர். சஜித்தின் பிரச்சார கூட்டத்தில் பௌத்த இந்து கிறிஸ்தவ மத குருமார்களுக்கு ஏற்பட்ட நிலை எழுந்துள்ள சர்ச்சை. வவனியா சஜித்தின் பிரச்சார கூட்டத்தில் குழப்பம், ஊடகவியலாளர்களுடனும் முரண்பாடு. கிளிநொச்சியில் லஞ்சம் பெற்ற வருமான வரி பரிசோதகர்கள் கைது. மகளுக்கு பாலியல் தொந்தரவு, யாழில் ஆசிரியரான தந்தையின் மோசமான செயல். தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள், தாயுடன் போலீசில் முறைப்பாடு செய்ய வந்த பதினாறு வயதிற்குட்பட்ட சிறுமியுடன் காதல் உறவில் ஈடுபட்டு துஷ்பிரயோகம் செய்த போலீஸ் சர்ஜென்ட் ஒருவருக்கு நாற்பத்தைந்து வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மைனர் பெண்ணை பல சந்தர்ப்பங்களில் துஷ்பிரயோகம் செய்த போலீஸ் சர்ஜென்ட்டுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் நாற்பத்தைந்து வருட சிறை தண்டனை விதித்துள்ளது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டிபெண்டிகே பதினைந்து வருட சிறை தண்டனைக்கு உத்தரவிட்டார். குற்றஞ்சாட்டப்பட்ட போலீஸ் சர்ஜன் கூட்டில் அழுது புலம்பியவாறு இடைநிறுத்தப்பட்ட தண்டனையை கோரினார். எனினும் உயர் நீதிமன்ற நீதிபதி கோரிக்கையை நிராகரித்தார். மேலும் இந்த அதிகாரி தனது சேவையை பெற வந்த ஒருவருக்கு எதிராக கடுமையான குற்றத்தை செய்துள்ளார் எனவும் நீதிபதி சுட்டிக்காட்டினார். நீண்ட நாட்களாக சூட்சுமமான முறையில் ஐஸ் போதைப் பொருளை மோட்டார் சைக்கிளில் விநியோகம் செய்து வந்த அரச உத்தியோகத்தர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை சாய்மருது பிரதான வீதியில் வைத்து நேற்று கல்முனை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். குறித்த நபர் சம்மாந்துறை பகுதியில் உள்ள கல்வி திணைக்களத்தில் பணிபுரிந்து வந்துள்ளார். நாற்பத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க குறித்த சந்தேக நபரிடமிருந்து இருபத்தைந்து கிராம் ஐஸ் போதைப் பொருளினை கல்முனை விசேட அதிரடிப்படையினர் கைப்பற்றியிருந்தனர். அத்துடன் சந்தேக நபர் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக சாய்மருது போலீஸ் நிலையத்திற்கு மற்றும் சான்று பொருட்களை கல்முனை விசேட அதிரடிப்படையினர் ஒப்படைத்துள்ளனர். வவுனியாவில் நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களின் பிரச்சார கூட்டத்தில் பௌத்த, இந்து, கிறிஸ்தவ மதகுருமார்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக சர்ச்சை எழுந்துள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச அவர்களின் தேர்தல் பரப்புரை கூட்டம் நேற்றைய தினம் வவுனியா ஜக்ஸ்டர் விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. கூட்டத்தின் பிரதான மேடையில் மதத் தலைவர்களுக்கும் இடம் ஒதுக்கப்பட்டு அவர்களும் அமர்ந்திருந்தனர். மேலும் பொதுக்கூட்டத்தில் மூவினங்களையும் சேர்ந்த நான்கு மதங்களையும் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்ட போதும் பௌத்த மதகுரு, இந்து மதகுரு, கிறிஸ்தவ மதகுரு ஆகியோருக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. அவர்கள் எவரும் பிரதான மேடையில் காணப்படவில்லை. இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த ஆறு மௌலவிகள் வரவழைக்கப்பட்டு அவர்கள் மதத் தலைவர்கள் அமரும் இடத்தில் இருந்ததுடன் ஒரு மௌலவி உரையாற்றியும் இருந்தார். இருப்பினும் ஏனைய மத தலைவர்கள் அழைக்கப்படவில்லை என அங்கு கலந்து கொண்டு ஏனைய மதங்களைச் சேர்ந்த மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். வவுனியாவில் நேற்றைய தினம் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவின் பிரச்சார கூட்டம் இடம்பெற்றது.
இதன்போது அங்கு முன்னாள் அமைச்சர் ரிசாட் பதியுதீன் அவர்களுக்கு ஆதரவாக வந்திருந்த பொதுமக்கள் சிலருக்கு தண்ணீர் போத்தல்கள் வழங்கப்படவில்லை என்றும், அழைத்து வந்தவர்கள் தமக்கு அழைத்து வரும்போது தண்ணீர் போத்தல்கள் தராமல் விடுத்து இங்கு வந்து இனம் சார்ந்து செயல்படுகிறார்கள் என குற்றச்சாட்டை வைத்துள்ளனர். இதேவேளை குறித்த முரண்பாட்டை காணொலியாக்கிக் கொண்டிருந்த ஊடகவியலாளர்களை அதனை எடுக்க வேண்டாம் என்று சிலர் தடுத்திருந்ததுடன், கடந்த சில தினங்களுக்கு முன்னர் முன்னாள் அமைச்சர் ரிசாட் பதியுதீன் தொடர்பாக பிரசுரிக்கப்பட்ட செய்தியை உதாரணம் காட்டி குறித்த செய்தியை ஏன் பிரசுரித்தீர்கள் என்றும் கேள்வி எழுப்பி ஊடகவியலாளர்களுடன் முரண்பாட்டில் ஈடுபட்டனர். இதன்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் வவுனியா மாவட்ட பிரதான அமைப்பாளர் திருமதி ரசிகா அவர்கள் தலையிட்டு நிலைமையை சுமூகமாக்கியிருந்தார். ஊடகவியலாளர்களுடன் முரண்பட்டவர் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஆடைகளை அணிந்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் லஞ்சம் பெற்ற இரண்டு வருமான வரி பரிசோதகர்களை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் தெரிய வருகையில், பிரதேச சபையின் அனுமதியின்றி காணி ஒன்றில் கட்டடம் ஒன்று நிர்மாணிக்கப்பட்டுள்ளதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த முறைப்பாட்டிற்கு சட்ட நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்காகவும் அதனை உடைத்து அகற்றாமல் இருப்பதற்கும் இந்த தொகை கோரப்பட்டுள்ளது. இதற்காக முதலில் மூன்று லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் பணம் கோரப்பட்டதாகவும், பின்னர் அது ஒரு லட்சமாக குறைக்கப்பட்டு பின்னர் மீண்டும் அறுபதனாயிரம் ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கிளிநொச்சி பிரதேசத்தில் பெண்ணொருவர் செய்த முறைப்பாட்டின்படி கரைச்சி பிரதேச சபையின் இரண்டு வருமான வரி பரிசோதகர்கள் குறித்த பெண்ணின் வீட்டிற்கு முன்பாக பணத்தை பெற்றுக்கொண்ட போது இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் இளவாலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பெரியவிளான் பகுதியில் பத்து வயது மகளை பல நாட்களாக பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்த தந்தை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இன்றைய தினம் இளவாலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் பன்னாகம் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் தனது மகளை பல நாட்களாக பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வந்துள்ளார். இது குறித்து இளவாலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து சம்பவத்துடன் தொடர்புடைய தந்தையை போலீசார் கைது செய்துள்ளதுடன் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.